பல உள்நாட்டு கிரிக்கெட் வீரர்கள் தங்கள் மாநிலத்தின் டி20 லீக்குகளில் தங்கள் திறமையை நிரூபித்து வருகின்றனர். அத்தகைய ஒரு லீக்கில் 23 வயது வீரர் ஒருவர் ஒரே ஓவரில் 32 ரன்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளார். ஐபிஎல் எனப்படும் இந்தியன் பிரீமியர் லீக்கின் 2026ஆம் ஆண்டு சீசன் தொடங்குவதற்கு இன்னும் சுமார் 10 மாதங்கள் உள்ள நிலையில், பல உள்நாட்டு கிரிக்கெட் வீரர்கள் ஐபிஎல் ஏலத்தில் தங்கள் திறமையை நிரூபிக்க தங்கள் மாநில டி20 லீக்குகளில் தங்கள் திறமையை காட்டி வருகின்றனர். அந்த வகையில் கர்நாடகாவில் நடந்து வரும் மகாராஜா டி20 டிராபியில் ஒரே ஓவரில் 32 ரன்கள் எடுத்து மங்களூர் டிராகன்ஸ் அணியின் தொடக்க வீரர் லோச்சன் கவுடா சாதனை படைத்தார். இதில் 5 சிக்சர்கள் அடங்கும். ஆகஸ்ட் 22 அன்று மைசூரில் சிவமொக்கா லயன்ஸ் மற்றும் மங்களூர் டிராகன்ஸ் அணிகளுக்கு இடையே போட்டி நடைபெற்றது. இதில் முதலில் பேட்டிங் செய்த மங்களூர் டிராகன்ஸ் 20 ஓவர்களில் 200 ரன்கள் குவித்தது. தொடர்ந்து 201 ரன்கள் என்ற மிகப்பெரிய இலக்கை துரத்திய சிவமொக்கா லயன்ஸ் 195 ரன்கள் மட்டுமே எடுக்க 5 ரன்கள் வித்தியாசத்தில் மங்களூர் டிராகன்ஸ் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் லோச்சன் கவுடா வெறும் 32 பந்துகளில் 63 ரன்கள் எடுத்து அற்புதமான விளையாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது.